வணக்கம். பிரதமர் மோடி வைத்த Parasakthi Pongal, இது குறித்து தான் பார்க்க போறோம். எங்க பராசக்திக்கும் மோடிக்கும் என்னங்க தொடர்பு அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஏன்னா பராசக்தி அப்படிங்கிறது ரெண்டு பராசக்தி. ஒன்னு அன்னைக்கு நடிகர் சிவாஜி கணேசன் நடிச்ச பராசக்தி, இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சிவகார்த்திகேயன் நடிச்ச பராசக்தி. பராசக்தி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க 1965 நடந்த இந்திய எதிர்ப்புல மாணவர்கள் கலந்துகிட்ட போராட்டம் குறித்த ஒரு திரைப்படம். இது முழுக்க முழுக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய என்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு எதிரானதாச்சே. மோடி எதுக்கு கூப்பிட்டு பொங்கல் வைக்கிறாரு, என்ன பொங்கல் வச்சாரு அப்படின்னா, பராசக்தி படக்குழுவை கூப்பிட்டு மோடி, பிரதமர் மோடி அந்த பொங்கல்ல கலந்துக்க வச்சிருக்காரு. எங்கன்னா எல்முருகன் வீட்டுல. அங்க பிரதமர் மோடி, அதே மாதிரி நம்ம சிவகார்த்திகேயன், அப்புறம் இவரு அந்த வில்லனா நடிச்சிருக்கக்கூடிய ரவிமோகன் எல்லாரும் கலந்துருக்காங்க. இது வந்துட்டு உண்மையிலேயே கொஞ்சம் வித்தியாசமானது தான். ஏன்னா பராசக்தி படம் வந்த உடனே அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறுனுச்சு. காரணம் என்னன்னா அந்த படத்துடைய கதைக்கரு. ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்துல இப்பவுமே அது தேவைப்படுது. யோசிச்சு பாருங்களேன், 1930-40களில் தொடங்கின இந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படிங்கிறது ஏறத்தாழ 100 ஆண்டுகளை ஒட்டி இன்னைக்கும் அந்த இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு போராட்டத்தை ஒரு மாநிலம் நிகழ்த்த வேண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய 2K கிட்ஸுக்கு, அதாவது ஜென்சி கிட்ஸுக்கு இது அந்த காலகட்டத்தில் நடந்த போராட்டம் என்னப்பா அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு தான் இன்னைக்கு அந்த படத்தை எடுத்திருக்காங்க. படத்தை இயக்குனர் அப்படிங்கிறது சுதா கொங்கரா அந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏற்கனவே நீங்க தணிக்கை குழு நிறைய வெட்டினாங்க. எவ்வளவு வெட்டினாலும் அந்த படத்துடைய அந்த வடிவம் அப்படிங்கிறது மாறல, படத்துடைய கரு அப்படிங்கிறது மாறல. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமையோ கொஞ்சம் கவனிக்காம விட்டாங்க போல இருக்கு. இந்த ஏன்னா அந்த சென்சார் குழுவில் இருக்கவங்க அந்த அளவுக்கு ஏதாவது படிச்சிருக்கணும், படிக்கல போல இருக்கு, விட்டுட்டாங்க. கண்டிப்பா மக்களுக்கிட்ட, இளைஞர்கள்ட்ட இன்னைக்கு போய் சேர்ந்து இருக்கு. அது உண்மையில இந்த தீயா பரவுறது அப்படின்னு சொல்றாங்களா, அந்த அளவுக்கு இளைஞர்கள்ட்ட ஒரு பக்கம் நல்லா பரவிக்கிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்துல என்ன நடக்குதுங்கிற அளவுக்கு மக்களை குழப்பறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம ஜனநாயகன் படத்தை வெளியிட விடாம தடுத்தாங்க. ஜனநாயகன் படம் வந்து இது வரைக்கும் வெளியாகல. ஆனா அதே நேரத்துல ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்க, பராசக்தி படம் வெளியாகி யாருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்குமே எதிரான திரைப்படம் தான் அது. ஆனா நல்ல அரசியலை நல்லா உத்து பார்த்தா தெரியும், இவங்களை கூப்பிட்டு அந்த பராசக்தி படக்குழுவை கூப்பிட்டு விருந்து வைக்கிறது வேற, பொங்கல் வச்சிருக்காரு. என்னங்க வித்தியாசமா இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கலாம். இது என்னங்க பெரிய விஷயம்? ஏன்னா ஒரு விழா அப்படின்னா அதுவும் பிரதமர் மோடியை பத்தி கேட்கவே வேண்டியது இல்லைங்க. எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டு மக்களுடைய பாரம்பரிய உடை அணிஞ்சுக்குவாரு, அந்த நாட்டு மக்களுடைய அந்த கலாச்சாரத்தை பின்பற்றுறது மாதிரி அப்படித்தான் போயிட்டு வருவாரு. அதுலயும் நீங்க தமிழர்களுடைய பொங்கல் ஒன்றிய அரசுக்கே தண்ணி காட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அவர் பொங்கல்ல கலந்துக்கிறதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. அந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அவ்வளவு அழகா சொன்ன, இன்னையா பொங்கல் அப்படின்னு சொல்லி சொன்னாரு, நம்ம புரிஞ்சுக்குவோம். ரைட்டு, இது வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தான் சொல்றாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்குவோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பொங்கல்ல யார் கலந்துக்கலாம்? அவங்க கட்சியை சார்ந்தவங்க கலந்துக்குவாங்க, இல்லை பொதுவில் உள்ளவங்க கலந்துக்குவாங்க, இல்லை வேற நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட அது ஒன்றும் பிரச்சனை இல்லை போயிட்டு வரேன்ட்டு போயிட்டு வந்துருவாரு, இல்லை வேற யாராவது கலந்துக்கலாம். ஆனா குறிப்பிட்ட வகையில பராசக்தி படக்குழுவை எதுக்கு கூப்பிட்டு அந்த பொங்கல்ல கலந்துக்க வைக்கணும்? அப்ப அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, எந்த விஷயம் வந்தாலும் தனக்கான விஷயமா அப்படியே சுவீகரிச்சுக்கிறது. இவங்க அதுக்கான முயற்சி என்ன பண்ணாங்க அப்படின்னா, இது வந்து காங்கிரஸுக்கு எதிராக எடுக்கப்பட்ட திரைப்படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க கருத்தாங்கம் தான் பிரச்சனையை தவிர காங்கிரஸ் பிரச்சனையா பிஜேபி பிரச்சனையாங்கிறத விட கருத்தாக்கம் தான் பிரச்சனை. நீங்க ரெண்டு கட்சி தான் ஆரம்பத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஒன்னு காங்கிரஸ், இன்னொன்னு பாஜக. நீங்க எந்த கட்சி ஆண்டாலும் நீங்க அவங்க இந்தி திணிப்பு அப்படிங்கறது ரொம்ப தெளிவா இருக்காங்க. அப்ப இந்தி திணிப்பை எதுக்குறப்ப யாரா இருந்தாலும் எதுக்குறதான் யதார்த்தம். இப்ப அவங்க இந்தி திணிப்பை வச்சாங்க அப்படின்னா உண்மையிலேயே இப்ப பாஜக இந்திய திணிக்க கூடாது இல்ல, இந்தி திணிப்பு அப்படிங்கிறது வேண்டாம், காங்கிரஸ் திணிச்சாங்க அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு குட்டையில ஒரு மட்டையா இருக்கிறதோடைய விளைவு தான் இது. இன்னொன்னு, இவ்வளவு காலம் கழிச்சு அப்போ பாஜக பாடம் கத்துருக்கு அப்படின்னா பாஜக பாடம் கத்துக்கல. கத்துக்காத பாஜக கூப்பிட்டு இது வந்துட்டு காங்கிரஸ்க்கு எதிரான திரைப்படம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கட்டமைக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர், ஏப்பா தெலுங்கன் சிவகார்த்திகேயன் நடிக்கலாமா, இது இவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல, யாரு எங்க பிறந்தான், என்ன மாதிரி பிறந்தான், என்ன கணக்குல பிறந்தான்னு இதெல்லாம் ஒரு சில பேர் இதே வேலையை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் அங்க பிறந்தான், அவன் இங்க பிறந்தான், இவன் இங்க பிறந்தான். இதுவே வந்து மிக மோசமான ஒரு கற்பிதம் அப்படின்ட்டு. அது அதாவது யாரு நடிக்கலாம் யாரு பண்றாங்கிறத விட அந்த படம் என்ன சொல்ல வருது, அந்த படத்துக்கான சூழல் என்ன, இப்படியெல்லாம் யோசிச்சா தான் அது வந்து ஒரு நல்ல கலையை வளர்க்கிறது, நல்ல வரலாற்றை சொல்றதுக்கான அர்த்தம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த படத்தை டேமேஜ் பண்ற பேர்வழி அப்படிங்கிற வகையில நல்லா ஓடிக்கிட்டு இருக்க படத்தை எப்படியாவது கலட்டலாம் நினைக்கிறாங்க. ஆனா இளைஞர்கள் போய் சார சாரையா அந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரிதாங்க. எதுக்கு இவங்க கூப்பிட்டு பண்ணாங்க? ரெண்டு விஷயம் தாங்க. எதுக்கு அப்படின்னா, ஒண்ணு இந்த மறைமுகமா மிரட்டுறது. இந்த இனிமேலுக்கு இந்த மாதிரி படங்கடமெல்லாம் எடுத்தா பிச்சு புடும் பிச்சு, தொலைச்சு புடும் தொலைச்சு அப்படின்ட்டு இந்த ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு இந்த சமீபத்துலலாம் சூர்யா ரீல்ஸ் பார்த்தேன், இந்த சிங்கம் படத்துல அனுஷ்கா உட்கார்ந்துருப்பாங்க ஒரு ஹோட்டல்ல, இவர் சந்திக்க வருவாரு. வரும்போது இவரை தாக்குறதுக்காக நாலு ரவுடிகள் இவருக்கு பின்னாடி உட்கார்ந்துருப்பாங்க. அப்படி உட்கார்ந்துருக்கும் போது அனுஷ்காட்ட சூர்யா சொல்லுவாரு, பின்னாடி நாலு பேர் உட்கார்ந்துருக்காங்களா? ஆமா உட்கார்ந்துருக்காங்க, போடுறது தான் வந்திருக்காங்க, நம்மளை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே கொஞ்சம் அசடு வலிக்கிற மாதிரி பயத்தை காட்டிக்காம பேசு அப்படிம்பாங்க. அந்த அம்மா உடனே அனுஷ்கா ஹி அப்படிம்பாங்க. ஏன்னா கொலவெறிய தாக்கு முடிக்கணும். இப்போ இந்த மாதிரி இந்த சூழல் தான் அது. என்ன அப்படின்னா, ஒழுங்கு மரியாதையா இந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்கிறதெல்லாம் வச்சுக்கூடாது அப்படின்னு இந்த சாமதான பேத தண்டம் அப்படிம்பாங்க. அது என்னங்க சாமதான பேத தண்டம் அப்படின்னா, முதல்ல அன்பா சொல்றது, அப்புறம் கொஞ்சம் மிரட்டி பார்க்கறது, அப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் பிச்சு விடுவோம் பிச்சு அப்படின்னு ஓவரா மிரட்டுறது, அடுத்து என்ன அப்படின்னா பொட்டேர்னு போட்டுறது.
தண்டிக்கிறது. இப்ப முதல் கட்டத்துல இறங்கி இருக்காங்க. ஏன்னா நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெலுங்கு சினிமா, கன்னட சினிமாவெல்லாம் ஏறத்தாழ நீங்க அமித்ஷா வகையரா கைப்பற்றிட்டாங்க. அவங்க ஏதாவது நல்ல கருத்துள்ள படங்கள் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. தமிழ்ல மட்டும் எப்படி சினிமா வர்றது, நல்ல படம் வர்றது வரலாமா? அப்ப என்ன செய்யறது? இவா கூப்பிட்டு கொஞ்சோண்டு பொங்கல் சாப்பிடு, இந்த பொங்கலுக்கு ஒழுங்கா இந்த பொங்கலை தின்னுட்டான பிரச்சனை இல்லை, திங்கலை அடுத்து உனக்கு வெத்து பொங்கல் தான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறதுக்கான ஏற்பாடு தான் அவங்களுடைய ஏற்பாடு. இல்லைன்னா எப்படிங்க, அதாவது தனக்கு எதிராக ஒரு சினிமா இருக்கு, அதாவது தன்னுடைய ஆட்சிக்கு எதிராக தன்னுடைய குறிக்கோளுக்கு எதிராக ஒரு சினிமா இருக்கு, அந்த சினிமாவுக்கு நடிச்சவங்களை கூப்பிட்டு எப்படி விருந்து வைக்கிறாரு, எப்படி வந்து பொங்கல் வைக்கிறாங்க? இப்ப என்ன அப்படின்னா பயமுறுத்துறதுக்கான ஏற்பாடு தான். அதெல்லாம் ரைட்டுங்க. சரி, இந்த வகையரா இருக்காங்கல்ல, ரவிமோகன், சிவகார்த்திகேயன், இவங்கெல்லாம் எப்படிங்க போனாங்க? அவங்கெல்லாம் எப்படி ஒரு தமிழை வந்து புடம் போடுற சினிமாவில், தமிழை காப்பாத்துற ஒரு சினிமாவை நடிச்சுட்டு, ஒரு இந்திய ஆதிக்கத்துக்கு எதிரான ஒரு சினிமாவை நடிச்சுட்டு எப்படிங்க அப்படி எல்லாம் போனாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கெல்லாம் கொள்கை வேணும். மண்டையில அதை அப்படி சொல்லக்கூடாது. அவன் நீங்க சிவகார்த்திகேயனுக்கோ இல்ல ரவிமோகனுக்கோ ஒன்றும் பெரிய அரசியல் கொள்கை எல்லாம் கிடையாது. அரசியல் கொள்கை மட்டும் இல்ல, என்னைக்கு 1000 எம்ஜிஆர், சிவாஜி அந்த காலகட்டத்துக்கு பிறகு வந்த எந்த நடிகர்களும் 1-2 வில்லன் நடிகர் தவிர, 1-2 சின்ன கதாநாயகன் தவிர மற்ற யாருக்கும் பெரிய அரசியல் தெளிவு, அரசியல் கொள்கை, அரசியல் கோட்பாடெல்லாம் கிடையாது. சம்பாதிக்கணும், வரணும், எப்படி வேணாலும் நடிக்க சொன்னாலும் நடிக்கணும், அவங்க யாரா நடிக்க சொன்னாலும் நடிப்பாங்க அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனாலதான் சிவகார்த்திகேயன் ஏற்கனவே அமரன் ஒரு திரைப்படத்துல நடிச்சாரு. அது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம்னு எவ்வளவு பேச்சு பேசினாலும் அது குறித்து சிவகார்த்திகேயன் கண்டுக்கல. இதுதான் வந்து வாடகைக்கு விட்டு பொழைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னங்க வாடகைக்கு விட்டு பொழைக்கிறது அப்படின்னா, நடிக்கிறவனுக்கு முதல்ல ஒரு குறிக்கோள் வேணும். நடிக்கிறவனுக்கு எந்த ஒரு கலைஞருக்கும் ஒரு குறிக்கோள் வேணும். இதுதாங்க நான் அப்படின்னு ஒரு தெளிவு வேணும். ஆனா அதெல்லாம் இல்லாம, எந்த தெளிவும் இல்லாம, இதுல என்ன இருக்கு பெரிய விஷயம், கூப்பிட்டாருன்னா போய் ஐயா காலில் விழுந்துட்டு ஒரு நமஸ்காரம் அப்படின்ட்டு வந்துட்டோம் அப்படின்னா சரி போன்னு விரட்டி விட்டுருவாரு அப்படிங்கிற ஏற்பாடா தான் அது ரவிமோகனா இருந்தாலும் சரி, இல்ல சிவகார்த்திகேயனா இருந்தாலும் இருக்கும். இது உண்மையிலேயே ஒரு ஆபத்தானவங்க நடிகர்கள். இந்த மாதிரி நடிகர்கள் கிட்ட தான் வந்து இளைஞர்கள் ஒரு குவிகிறான். இவன் வந்து இவர் பெரிய ஆளா, யாரு சிவகார்த்திகேயன் பெரிய ஆளா, விஜய் பெரிய ஆளான்னு நினைக்கிறானே தவிர, அரசியல் தலைவர்கள், இந்த நாட்டு மக்களுக்காக பாடுபட்ட தலைவர்கள், தான் குடும்பத்தை பத்தி யோசிக்காம எத்தனையோ தலைவர்கள் இருந்தாங்க. சரி, இன்னைக்கு எவ்வளவோ முதிர்ச்சியான தலைவர்கள் இருக்காங்க, அதை பத்தி பேசுவோம் அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல தான் இப்படிப்பட்ட நடிகர்களையும் நம்ம நம்புறோமே அப்படிங்கிறது இளைஞர்கள் முதல்ல விழிப்படையணும். சினிமாவை சினிமாவா பாருங்க, சினிமா கதாநாயகனை முதல்ல அறிவாளியா பாக்குறது என்னைக்கு இந்த சமூகம் நிறுத்துதோ அன்னைக்கு இந்த சமூகம் இன்னும் கொஞ்சம் முன்னேறும். நன்றி, வணக்கம்.